வெள்ளை தூதுவளையோட விதைகள் வந்து அறுவடை பண்ணுறாங்களா, எவ்வளோ இருக்குது பாருங்கள். டெய்லி இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். முள் பார்த்து தான் பறிக்கணும். இப்போயே கை மாட்டிக்கிச்சு. எவ்வளோ இருக்குது பாருங்கள். பூவும் நிறைய இருக்குது, நல்லா நிறைய பூக்கள் இருக்குது. இதில் பாருங்கள் எவ்வளோ பழங்கள் இருக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் பறித்து அதுக்கப்புறம் கரைச்சி அதுக்கப்புறம் ஊற்றி காய வச்சு அந்த வடித்து காய வச்சு அதுக்கப்புறம் தான் விதைகள் வந்து நம்ம எடுக்க முடியும். ஏன்னா இதில் பிஞ்சு விதைகளும் நிறையா இருக்கும், முத்துனதும் இருக்கும். இவ்வளோ எடுத்திருக்கேன் பாருங்கள். நிறைய காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். கோழியை கொத்தி சாப்பிட்ருது அப்பப்போ. முடிஞ்ச அளவுக்கு சோப்பாக இருந்த பழங்கள்லாம் பறிச்சாச்சு. இப்படி தான் டெய்லி பறிக்கிறத இப்படி எடுத்து வச்சுருவேன். அப்புறம் டைம் இருக்கும்போது அப்படியே விதைகளுக்கு ரெடி பண்ணிடுவேன்.
இவ்வளோ தான் வெள்ளை தூதுவளையோட விதைகள் இருக்குங்க. இனி அது அந்த பழம் வந்து நம்ம அதிலிருந்து கொஞ்சம் கரைச்சி எடுத்தோம் அப்படின்னா அதுலேயும் இந்த அளவுக்கு இதை விட கம்மியாக தான் கிடைக்கும். வாங்கிக்கலாம். இனி தொடர்ந்து வெள்ளை தூதுவளையோட விதைகள் வாங்கிக்கலாம். சரிங்களா?